Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Rio de Janeiro Sao பாலோவுக்கு அடுத்தபடியாக பிரேசிலின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளிலிருந்து ரியோவின் மக்கள் தொகை அதிவேகமாக வளர்ந்து வருகிறது. போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களும் இந்நகரில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுகளில் ரியோ டி ஜெனிரோ சிறையில் கைதிகளுக்கான சுய பாதுகாப்பு அமைப்பாக ரெட் கமாண்ட் எனும் அமைப்பு தொடங்கப்பட்டது. பிறகு ரியோ நகரத்தின் மீதான தனது கட்டுப்பாட்டை வலுப்படுத்த இடதுசாரி போராளிகளுடன் சேர்ந்து ரெட் கமாண்ட் போராடி வருகிறது. ரியோ டி ஜெனிரோவில் தீவிர இடதுசாரி கமாண்டோ வெர்மெல்ஹோ எனும் ரெட் கமாண்ட் இயக்கம் பிரேசிலின் மிக பழமையான மற்றும் சக்தி வாய்ந்த குற்றவியல் அமைப்பாகும். கடந்த ஆண்டு நகரத்தின் பாதிக்கும் மேலான நகராட்சி பதவிகளை ரெட் கமாண்ட் கைப்பற்றியது. பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ள கமாண்டோ வெர்மெல்ஹோ என்ற ரெட் கமாண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்த அமெரிக்கா பல முறை கோரிக்கை வைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரேசில் மீதான சர்வதேச அழுத்தம் அதிகரிக்க தொடங்கியது. சர்வதேச பயங்கரவாத குழுக்களுடன் தொடர்புடையதாக கூறப்படும் ரெட் கமாண்ட் மீதான மிகப்பெரிய ராணுவ நடவடிக்கையை கடந்த அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி பிரேசில் அரசு மேற்கொண்டது. ரெட் கமாண்ட் செயல்பாடுகளை முற்றிலுமாக அகற்றுவதை நோக்கமாக கொண்ட இந்த நடவடிக்கையில் பல்வேறு காவல் பிரிவுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். சோதனைக்காக ஃபாவேலாக்களுக்குள் காவல்துறையினர் நுழைந்ததும் போதை கும்பலை சேர்ந்தவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியும் ட்ரோன்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசியும் தாக்குதல் நடத்தினர். நகரம் முழுவதும் நெருப்பு புகை சூழ்ந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பள்ளிகள் மூடப்பட்டது. உள்ளூர் பல்கலைக்கழக வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டன. காவல்துறையினருக்கும் போதைப் பொருள் கும்பலுக்கும் இடையே நடந்த இந்த மிகப்பெரிய சண்டையில் பலியானவர்களின் உடல்கள் தெருவில் வரிசையாக வைக்கப்பட்டிருந்த காட்சி பலரையும் பயமுறுத்தும் விதமாக இருந்தது. இது மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனமான செயல் என்றும் கடந்த முப்பது ஆண்டுகளில் தாம் பார்த்த மிகப்பெரிய படுகொலை இது என்றும் பிரேசில் வழக்கறிஞர் பிளாவியா பின்ஹேரோ ஃப்ரோஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டும் பிடிபடாமல் தப்பியிருந்த போதை கும்பலை சேர்ந்தவர்கள் தலையின் பின்புறத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரியோ டி ஜெனிரோவின் மாநில அரசின் எக்ஸ் பக்கத்தில் ட்ரோன்கள் மூலம் காவல்துறையினரை குறிவைத்து தாக்கும் வீடியோக்கள் பகிரப்பட்டுள்ளன. பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா மத்திய அரசிடம் முன்கூட்டியே தெரிவிக்காமல் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கவலை தெரிவித்துள்ள ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ், காவல்துறை நடவடிக்கைகள் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். போதைப்பொருள் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரின் ஒரு பகுதியாக எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை இரண்டு மாதங்களாக திட்டமிடப்பட்டு முழுமையான விசாரணையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ள ரியோ ஆளுநர் கிளாடியா காஸ்ட்ரோ, காவல்துறையினர் மீது ட்ரோன்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசியது சாதாரண குற்றமல்ல என்றும் போதைப்பொருள் பயங்கரவாதம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையில் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்றும் உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள் காவல்துறையினரே என்றும் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய இந்த போதைப்பொருள் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட சுமார் எண்பதிற்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெரிய துப்பாக்கிகள், கைத்துப்பாக்கிகள், கையெறி குண்டுகள் மற்றும் அதிக அளவிலான போதைப் பொருட்கள் மற்றும் ஒரு பெரிய ஆயுத கிடங்கையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த ராணுவ நடவடிக்கை ஒழுங்கமைக்கப்பட்ட போதைப்பொருள் குற்றங்களின் பிரச்சினையை தீர்க்காமல் அதிக வன்முறைக்கும் மனித இழப்புக்கும் வழிவகுத்துள்ளன என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. மறுபுறம் போதைப்பொருள் பயங்கரவாதத்தை ஒழிக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகள் அவசியம் என்று பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்றம் குறித்த உச்சி மாநாடு மற்றும் சி தேர்ட்டி உச்சி மாநாடு நடக்கவுள்ள நிலையில் இந்த அதிரடி நடவடிக்கை உலகையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.